நோயை குணப்படுத்துபவன் யார்? அல்லாஹு. ஆனா மௌலூதில் வருகிறது, அஸ்ஸலாமு அலைக்க யா முபிரிஸ் சகாமி, நோய்களை குணப்படுத்தக்கூடிய நபியே உங்களின் மீது சலாம். அப்ப யார் நோயை குணப்படுத்துவா? நோயை குணப்படுத்துறது யாரு? அல்லாஹு. அப்ப இனி இவனுக்கு எந்த நோய் வந்தாலும் என்ன செய்யணும்? அல்லாஹுவே காய்ச்சல் மாத்திரை வேணும், அல்லாஹுவே பீச்சல் டேப்லெட் வேணும். எல்லாட்டையும் கேட்டுட்டு இருக்கிறேன். இதா மருத்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயாளி ஆனால் அல்லாஹ் எனக்கு குணப்படுத்துவான் அப்படின்னு நீ மௌலூதை எதிர்க்க வேண்டிய ஆயத்தை ஓதுறியே, நீ என்னைக்காவது சின்ன ஒரு தும்மல் வந்தாலே ஆஸ்பத்திரிக்கு ஓடுறியே, ஏன் ஓடுறா? மௌலூதை எதிர்ப்பதற்காக வேண்டி முஸ்லிம்களை காபிராக்க வேண்டி ஆயத்து. உனக்கு ஒரு விஷயம் வந்துட்டா ஆயத்தெல்லாம் எங்க போச்சு? அப்ப இவங்க சொல்றதை பார்த்தா சிகிச்சையே செய்யக்கூடாது, மருத்துவமே செய்யக்கூடாது என்றெல்லாம் வருகிறது. அவங்க சொல்லுவாங்க, அந்த டாக்டர் நல்ல டாக்டர், அவங்க ரொம்ப டேலண்டான டாக்டர், அவர்கிட்ட போனா நோயெல்லாம் குணமாயிரும். யார்கிட்ட போனா? டாக்டர்கிட்ட போனா. ஏங்க எத்தனை நோய்கள் அங்க, எந்த நோயாக இருந்தாலும் சரி, நபிகள் நாயகத்திடத்தில் நோயாளியாக வந்தவர்கள், சிகிச்சை தேடி வந்தவர்களை நபிகள் நாயகம் திருப்பி அனுப்பியதே கிடையாது. எல்லா நோய்க்கு நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி மருந்தளித்தார்கள். தன்னுடைய முஅஜிஸத்தை கொண்டு மருந்தளித்தார்கள், மருத்துவம் செய்தார்கள், நோயை மாற்றினார்கள். அதன் அடிப்படையில் நாம சொல்றோம், யா முப்ரி சகாமி, நோயை குணப்படுத்துபவர்களே. ஏ ஈசா நபி சொல்லவில்லையா, உப்ரிஉல் அக்மஹ வல் அபுரஸ, பிறவி குருடை நான் குணப்படுத்துவேன். நம்ம மௌலூதில் எந்த வாசகத்தை உபயோகிப்போமோ, யா முபிரி, யா முபிரி, குணப்படுத்துபவர்களே, அதே வாசகம் தான் எங்க வருது? குர்ஆன்ல வருது. ஈசா நபி சொல்வதாக வருகிறது, உபிரிஹு, நான் குணப்படுத்துவேன் ஈசா நபி சொல்றாங்க. அப்போ மௌலூதை விமர்சிக்க வரா இல்லையா? முதல்ல குர்ஆனை எடுத்து ஓதிப்பார். உப்ரிஉல் அக்மஹ வல் அப்ரஸ, பிறவி குருடை அல்லாஹ்வுடைய உதவியால் நான் குணப்படுத்துவேன் ஈசா நபி சொல்றாங்க. அப்போ இது எப்படிங்க ஷிர்கா? இப்ப அங்கே என்னடா விஷயம்? உண்மையில் எல்லாத்திற்கும் சக்தியுள்ளவன் அல்லாஹுதான். ஆனால் அல்லாஹு நபிமார்களுக்கு என்ன செய்வான்? முஅஜிஸத்தை கொடுத்து நோயை குணப்படுத்தக்கூடிய வல்லமையை கொடுப்பான்.